Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் பிரியாணி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இரநூறு கிராம் பன்னீர் எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம பன்னீரை ஊற வச்சுக்கலாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னீர் இதில் போட்டுக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் தயிர் எடுத்துருக்கேங்க. தயிரையும் போட்டுக்கலாம். ஆனியனுங்க, ஆனியன் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆனியனையும் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், பெப்பர் தூள் அரை ஸ்பூனுங்க. இதையும் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இது கால் மணி நேரம் ஊறணுங்க. கால் மணி நேரம் ஊறினா தான் பிரியாணி நல்லா இருக்கும். இப்போ இது ஊற வச்சுட்டு நம்ம பிரியாணி பண்ணலாம். கால் மணி நேரத்துக்கு அப்புறம் கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பிரியாணி தாளிச்சு விடலாங்க. வாங்க, ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கர் காஞ்சிருச்சுங்க. ஆல்ரெடி நான் வெங்காயம் ஃப்ரை பண்ணேங்க. அந்த எண்ணெயிலேயே இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து ஹோல் கறி மசாலா போட்டுக்கலாங்க. நீங்கள் பிரியாணிக்கு என்னெல்லாம் போடுவீங்களோ அதெல்லாம் போட்டுக்குங்க. இப்போ இது பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் வெங்காயம் போட்டுக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய். இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கணுங்க. அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நம்ம ஆல்ரெடி பன்னீரில் வேற போட்டிருக்கோம். ரொம்ப போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சமாக புதினா மல்லி. இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்காச்சுங்க. இப்போ நம்ம இதில் தக்காளி போட்டுக்கலாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளிங்க. தக்காளி ரொம்ப போட்டுறாதீங்க, புளிச்சுக்கிட்டு போயிடும், பிரியாணி நல்லா இருக்காது. அளவாக போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதக்காச்சுங்க. இப்போ நம்ம இதில் வந்து பன்னீர் போட்டுக்கலாங்க. நம்ம ஊற வச்சோம் இல்லையா, இதை அப்படியே போட்டுக்கலாங்க. இப்போ இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கறி மசாலா தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி தூள் அரை ஸ்பூன், பெப்பர் வந்து அரை ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஆல்ரெடி தூள் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோங்க. உப்பு பார்த்து போட்டுக்குங்க, ரொம்ப போட்டாலும் நல்லா இருக்காது. பத்தலினா கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த டைமில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நான் அளந்து எடுத்து வச்சுருக்குங்க, நான் ஊற்றிக்கிறேன். இந்த இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசிங்க. நான் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. ஏன்னா நம்ம குக்கரில் விசில் தான் விட போகிறோம். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, குழஞ்சு போயிடும். இப்போ உப்பு காரம் பார்த்துக்குங்க. உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்குங்க. இது ஒரு கொதி வரட்டுங்க, நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். தண்ணி வடிகட்டி அரிசி எடுத்து வச்சுருக்குங்க, அரிசி கொட்டிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப கிளறாதீங்க, ஏன்னா அரிசியெல்லாம் உடஞ்சி போயிருங்க. இப்போ இது கொதி வரட்டுங்க. இப்போ ஒரு கொதி வந்துருச்சுங்க. இதில் வந்து முந்திரி பால் ஊற்றிக்கலாங்க. நான் முந்திரி ஒரு பத்து முந்திரி எடுத்து ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேங்க. இப்போ இதை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி முந்திரி பால் ஊற்றி பாருங்கள், அந்த பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது ஒரே ஒரு கிளறு மட்டும் கிளறுனா போதுங்க, ரொம்ப கிளற வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. கரெக்டாக இப்போ நான் எடுத்தேன்ல அந்த அளவு தாங்க. ஏன்னா நம்ம அதில் தண்ணி கம்மி பண்ணியிருக்கேன், இதில் கொஞ்சமாக தாங்க தண்ணி விட்டுருக்கேன். ரொம்ப விட்டுறாதீங்க, பிரியாணி குழஞ்சி போயிடும். இப்போ நம்ம குக்கர் மூடியை மூடிடலாங்க. மூடி கரெக்டாக ரெண்டு விசிலுங்க, ரெண்டு விசில் விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விசில் வந்து பத்து நிமிஷம் கரம்பிச்சு தாங்க நான் குக்கர் மூடி ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா உடனே ஓப்பன் பண்ணிடாதீங்க, விசில் அடங்கின உடனே சாதம் நல்லா இருக்காது. இப்போ நம்ம கிளறலாங்க. இந்த சைடு ஓரமாக விட்டு கிளறுங்க, அப்போ தான் பொழு பொழுன்னு வருங்க. ஏன்னா நடுவில் விட்டால் சாதம்லாம் உடஞ்சிரும் பிரியாணி அரிசி, அதுக்காகத்தான். இப்போ பாருங்கள், கரெக்டாக தண்ணி கரெக்டாக ரெண்டரை டம்ளர் தாங்க ஊற்றுனேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம மூணு டம்ளர் விட்டுருந்தாலும் சாதம் குழஞ்சி போயிடுங்க குக்கரில் விசில் விடுறதுனால. கரெக்டாக நீங்கள் பார்த்து விட்டுக்குங்க. எத்தனை டம்ளர் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி பார்த்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி ஒருக்க பிரியாணி செஞ்சு பாருங்கள் பன்னீரில், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது நான் பண்ணுறேன்னு சொல்லி வீடியோக்காக இல்லைங்க, உண்மையிலே பிரியாணி சூப்பராக இருக்குங்க. நம்ம நார்மலாக பண்ணியிருக்கோம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒருக்கா பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க, பன்னீர் பிரியாணி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒருக்கா பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.